வளர்க்குறதுக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். சும்மா எது வச்சாலும் வளர்ந்துரும்னு நாம் சொல்ல முடியாது. அதுக்கு தேவையான ஊட்டச்சத்து, ஃபெர்டிலைசர்ஸ் இந்த மாதிரி நிறையா கொடுக்கணும். கொடுத்தா தான் வளரும். எனக்கும் நிறையா வீடியோஸ், யூடியூப் வீடியோஸ்லாம் நான் நிறையா பார்ப்பேன். இந்த மாடி தோட்டத்தை பற்றி நிறைய பார்த்துருக்கேன். இப்போ எங்கள் வீட்லேயும் மாடி தோட்டத்தை போட்டேன். அது போட்டதில் வந்து மிளகாய் செடி, துளசி செடி, அப்புறம் பாவக்காய் கொடி, அப்புறம் ரோஸ் செடி, புதினா, இந்த மாதிரி நிறையா செடிகள் நான் போட்டேன். இதில் ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு மாதிரி வளர்கிற பக்குவம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் துளசி செடியை வந்து பிடுங்கிட்டு வந்திருந்தேன். அது துளசி செடி வந்து 2-3 இதை பிடுங்கிட்டு வந்தம்போது வந்து அது செம்மண்லேருந்து பிடுங்கிட்டு வந்திருந்தேன். செம்மண்றது வந்து உங்களுக்கு வந்து இறுகத்தன்மை இருக்கும். அது வந்து எப்போவுமே டைட்டான சாயில். அந்த டைட் சாயிலில் வந்து துளசி நல்லா வளரத்தான் செய்யுது. நம்ம எடுத்துகிட்டு வந்து உடனே காலையில் ஒரு 7 மணிக்குள்ளே வச்சிடணும். இல்லைன்னா சாயந்தரம் 4 to 5க்குள்ளே வச்சிடணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, வெயிலினுடைய தாக்கத்தில் நீங்கள் வச்சிங்கன்னா அது வந்து காஞ்சிரும். அதே மாதிரி துளசி செடி பறிச்சுட்டு வந்த அந்த மண்ணை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அது மேக்ஸிமம் வந்து செம்மண்ணில் தான் நல்லா வளருது. அது இறுக்கத்தன்மையாக இருந்தாலும் தண்ணி இல்லாட்டினாலும் அது வறட்சியில் நல்லா வளரத்தான் செய்யுது. நான் எடுத்துகிட்டு வந்த செடி இது வந்து துளசி செடி பாருங்கள். வச்சு ஒரு 6 மாதம் இருக்கும், நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். நான் ஒரு 2 செடி எடுத்துகிட்டு வந்தேன். அதனுடைய வளர்ச்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி. அது வளர்ந்து முடித்ததுக்கப்புறம் பாருங்கள், மேலே நிறைய விதைகள் வந்துருச்சு. அப்போ அந்த விதைகள் வந்து தூவி பரவ ஆரம்பிச்சிருச்சு. அது பரவுனதில் வளர்ந்த சில செடியெல்லாம் பாருங்கள், சின்ன செடியை பாருங்கள். ஒரு சில பேர் துளசி செடி எங்களுக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் துளசி செடி பறிச்சுட்டு வந்த உடனே 2 நாள் அப்படியே வீட்டில் வச்சுருக்கக்கூடாது. அந்த துளசி வந்து ஒரு மகாலட்சுமியோட அம்சம்ல. அதனால் நீங்கள் டக்குன்னு அதை வந்து அன்னைக்கே காலையில், அடுத்த நாள் காலையில் இல்லைன்னா தண்ணியில் வந்து நீங்கள் அதை வச்சுருந்தீங்கன்னா அது கொஞ்சம் காயாமல் இருக்கும். அப்புறமேல் காலையில் எடுத்து ஒரு 7 மணிக்குள்ளே நட்டு வச்சிடணும். செம்மண்ணில் நட்டாலே போதும், அது நல்லா வளர்ந்துடும். பெருசாக தண்ணி வந்து முதல்ல லைட்டாக ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நிழலில் வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஆரம்பத்தில் நட்டி வச்சோன்னே நீங்கள் உச்சி வெயிலில் வச்சிங்கன்னா அது வந்து காஞ்சி போயிடும், அப்புறம் வந்து வராது. அதனால் நிழலில் வச்சு கொஞ்சம் ஒரு 2 வாரம் வளர்கிற வரைக்கும் அதை கொஞ்சம் நிழல் கொஞ்சம் வெயில் அந்த மாதிரியே வச்சுருங்க. அப்புறம் டக்குன்னு ஒரு 2 வாரத்தில் அது வளர்ந்துடும். பாருங்கள், வச்சதுக்கப்புறம் எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இந்த சின்ன செடியை பாருங்கள் எவ்வளோ இதுன்னு. அந்த நான் ஒரு 2 செடி வச்சதுலேருந்து விதைகள் பரவி இப்படி துளசி செடி நிறையா வளர்ந்துருச்சு. துளசி செடிக்கு பெருசாக உரம்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அது செம்மண்லேயே அது நல்லா வளர்ந்துடும். இதுக்கப்புறம் பாருங்கள் மிளகாய் செடி.
மிளகாய் செடியை பாருங்கள். இந்த மிளகாய் செடிக்கு நான் வந்து கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு மேலேயே போராடி இருக்கேன். நிறைய உரங்கள் கொடுத்துருக்கேன். என்னென்ன உரம் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்கன்னா, முட்டை ஓடு போட்டிருக்கேன், சோறு அந்த அந்த தண்ணி, அந்த நம்ம அந்த வடித்த தண்ணியை நிறைய ஊற்றிருக்கேன். அப்புறம் பஞ்சகாவியம் மேலே சுருண்டுக்கிட்டு வரும், அப்போ பஞ்சகாவியம் தெளித்து விட்ருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மண்ணில் வந்து கொக்கோபீட் போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸ் கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்படி இந்த மண்ணை வந்து நான் வளப்படுத்தியிருக்கேன். ஆனால் துளசி செடியும் இதையும் கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து இதுக்கு மண்ணில் வளம் இருக்கணும். சும்மா வந்து மண்ணில் வளமே இல்லைன்னா இந்த மாதிரிலாம் மிளகாய் செடி வராது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நிறைய காய்ச்சிருந்துச்சு. நான் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோவுக்கு மேலே மிளகாய் எடுத்துட்டேன். எனக்கு தோட்டத்தில் ரொம்ப தோட்டம் வளர்க்கணும்னு ஆசை. அது வந்து இந்த மாதிரி வளர்ந்துருச்சு. பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்கள் மிளகா. நான் கிட்டத்தட்ட ஒரு 5-6 செடி வச்சுருக்கேன் பாருங்கள். அப்புறம் புதினா செடியை பாருங்கள். புதினா வந்து நீங்கள் வச்சோடனே அதில் தண்ணி இருக்கணும் நிறையா, அப்போ தான் நல்லா வளரும். அது மண்ணில் வந்து ஈரப்பதம் இருக்கணும், அப்போ தான் புதினா நல்லா வளரும். இது பாவக்காய் கொடி, இப்போ தான் வளர்த்தேன் பாருங்கள். பாவக்காய் பூத்துருச்சு பாருங்கள். பாவக்காய் அதில் பாருங்களேன், தான் பூத்துருக்கு பாருங்கள். இது பூரா மிளகாய் செடி பாருங்கள். மிளகாய் எவ்வளோ வளர்ந்துருக்கு, எவ்வளோ பெரிய செடி ஆயிடுச்சு பாருங்கள். இது ரோஸ் செடி. ரோஸ் வந்து சீசனுக்கு தான் பூக்கும். ஆனால் இப்போ சீசன் இல்லை, அதனால் பூக்கல. பட்டன் ரோஸ் இது. அப்புறம் ஓமவல்லி. இதில் பூரா இருக்கிறது பூரா காற்றுல பரவுன துளசி செடி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸு, அடுத்த இதில் நீங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன்.